பகுத்தறிவு சிந்தனை, ஆழ்ந்த சிந்தனை, ஆய்வு சிந்தனை, இந்த சிந்தனை தான் பிள்ளைகளுக்கு தேவை. இது நல்லதா, இது கெட்டதா, இதை சொல்லிக் கொடுங்கள். தரவுகளை, இன்ஃபர்மேஷனை சொல்லிக் கொடுத்து பிரயோசனம் இல்லை. ஏன் இப்படி, இந்த வழியிலே போகலாமா, போகக்கூடாதா? இப்போது படிக்கின்ற எவ்வளவோ நிகழ்வுகள் எதிர்காலத்துக்கு பயனில்லை. இன்னும் இவர்களுக்கு ஐம்பது ஆண்டு ஆகும்போது உலகமே தலைகீழாக மாறிவிடும். ஆனால் எல்லாருக்கும் கேள்வி கேட்கின்ற, ஆராய்கின்ற, புலனாய்வு செய்கின்ற சிந்தனை வேண்டும். எதை பார்த்தாலும் படித்தாலும் கேட்டாலும் இது சரியானதா, எதற்காக இது செய்யப்படுகிறது என்று ஒரு கிரியேட்டிவ் திங்கிங் குடும்பத்திலே வளர வேண்டும். வாயை மூடு என்று மனைவியிடம், கணவரிடம், முக்கியமாக பிள்ளைகளிடம் சொல்லி யாரையும் அடிமையாக்காதீர்கள். இன்றைக்கு ஆண்டவர் அழைக்கிறார்.